காலையில என்ன பண்ணிட்டு இருக்க காளி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் தான். பொங்கல் முடிச்சு மூணு நாளுக்கு அப்புறமா சண்டே தான் வருது. ஸோ அதனால என்ன திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம், எதுவும் இன்னும் வாங்கணும், எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அக்கா ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, அம்மா எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எது எதெல்லாம் இன்னும் வாங்கணும், இன்னும் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு கல்யாண சேலையை பார்த்துடலாமா? ஸோ உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவ்வளோ நேரம் வெளியக்குள்ளே தான் இருக்கீங்க.
காமெடியா சிரிப்பே இருக்கு. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு பார்க்கலாமா பையனுக்கு பார்க்கலாமா? ஓகே, பொண்ணுக்கே பார்த்துடலாம். டட்டா டட்டா டட்டா. ஸோ இது வந்து கேமராக்கெலாம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். சாரீ கலர் பார்த்ததுமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. இங்கேருந்து மேலே அப்படியே எடுத்துட்டு மஸ்டர்ட் எல்லோ, பட் இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கு நல்லா இருக்குது. கீழே வந்து ப்ளூ கலர் பார்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. யார் கட்டினாலும் இந்த க என்ன கலருக்குனாலும் எடுப்பாக தெரியும் இந்த சாரீ வந்து. ப்ளவுஸ் வந்து காட்டலாம். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கு. அதனால ப்ளவுஸோட சேர்த்து எல்லா சாரியும் காமிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். எல்லாமே ஆரி ஒர்க்குக்காக கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடும். ஸோ அதுக்குள்ளே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இது வந்து அடிச்சாச்சுன்னா பேக்கிங்க்கு வந்து போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் காட்ட முடியாது இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ இது வந்து உள்ள,
இது வெளியே.
இது வந்து முந்தி,
முந்தி முந்தி விநாயகரே.
இதுதான் முந்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. க்ரீன் வித்து ப்ளூ, அப்புறம் கோல்டன் கலரில் எல்லாம் மிக்சிங்காக இருக்குது. இது வந்து எல்லா கலரும் மிக்சிங், த்ரீ கலர், எல்லா கலரும் இல்லை. கோல்டன் ஜரி வச்சு நல்லா இருக்கு. நல்லா மினு மினு மினுன்னு இருக்கு கல்யாண பொண்ணுக்கு.
ஸோ கல்யாண பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா என்னோட கலர் தான். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து சேரீ எடுக்கும் போதே எனக்கு வச்சு பார்த்து தான் எடுத்தோம். அப்புறம் அக்காவுக்கு பிடிச்சதான் அக்காவுக்கு வச்சு பார்த்தோம். எல்லாருக்கும் வந்து பிடிச்சி தான் எடுத்தோம். என்னோட கலர் அப்படின்றதுனால எனக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும். பட் அவங்களுக்கும் கட்டி பார்த்து தான் எடுத்தோம். நான் வீடியோவில் காட்டலை, கல்யாணத்தப்ப காட்டுறோம். இது வந்து அம்மாவோட சாரீ. அம்மாவுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் வந்து எடுத்துட்டோம். ஏன்டா அப்படி? ஸோ இது வந்து double colour, double triple colour, pink, Fanta colour, green colour, மூணு கலர் மிக்சிங்கு. இதுதான் வந்து முந்திக்கு வரும். இதுதான் ப்ளவுஸுமே. ஸோ அம்மாவுக்கு வந்து முடிச்சாச்சு ப்ளவுஸ் வந்து. நானே தான் ஸ்டிச் பண்ணேன். அம்மாவுக்கு வந்து நானே ஸ்டிச் பண்ணேன். மற்றதெல்லாம் ஆரி ஒர்க்குக்காக வெளியில் கொடுத்துருக்கு. வந்ததுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும். எங்களோட சாரியுமே வந்து ஒர்க்குக்காக வெளியே கொடுத்துருக்கோம். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எமர்ஜென்சி வெளியில் வந்து பேக்கிங்காக போயிடும். அதனால சரி கல்யாண சாரி அவங்ககிட்ட காமிச்சிடலான்னு சொல்லிட்டு எங்களோடது இன்னைக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். எங்களோட சாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போடுறேன். ஏன்னா நாங்கள் மூணு பேருக்குமே ஒரே மாதிரி எடுத்திருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த சாரி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லைட் வெயிட்ன்றதுனால அம்மா கட்டும்போது கொஞ்சம் லேசாக இருக்கும். அதனால தான். அதுவும் அம்மாவுக்கு இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்தா நான் இது வந்து அடிஷ்னலாக ஒரு சாரீ வந்து நான் எடுத்தேன், காட்டன் சாரீ. இது ரொம்ப வியர் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எவ்வளோ ரேஞ்ச் தெரியுமா? ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இருங்க இப்படி காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. இது வந்து முந்தி.
கட்டுனா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், அதுக்கு மேலெலாம் வந்து எப்படா போய் கழட்டலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து வியர் பண்ணுற சேரீயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியர் பண்ணியிருக்கிறதே தெரியக்கூடாது. ஏன்னா ரொம்ப கசகசன்னு அப்புறம் வெயிட்டாக அந்த முந்தி மடிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வராமலே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கழட்டணும்னு தான் தோணும். இந்த மாதிரி லைட் வெயிட்டாக இருக்கும்போது நம்ம கட்டியிருக்கிறதே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து சூஸ் பண்ணுவோம். கோயிலுக்கு போகிறதுக்கு, சும்மா ஜஸ்ட் பக்கத்தில் ஃபங்க்ஷனு இந்த மாதிரி போகிறதுக்குலாம் வந்து இந்த மாதிரி சாரீ எடுத்து நம்ம கட்டிக்கிட்டா நல்லாயிருக்கும். அக்கா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கலர் வந்து எடுத்தாங்க. அது கொஞ்சம் டிசைனும் வேறு. ஸோ சூப்பராக இருக்கும். அது வந்துட்டு எல்லாமே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போயிடுச்சு. இதுதான் பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து சரி கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹீரோக்கு மாப்பிள்ளை சாருக்கு. ஸோ நாங்கள் வந்து எப்பவும் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் எடுப்போம். ஸோ இந்த டைம் வந்து கோல்டன் கலரில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் சூஸ் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. சாஃப்ட். ஸோ இது ஷர்ட்டு, அப்புறம் இது வேஸ்ட்டு.
இந்த கோல்டு கலர் அது.
ம் நமக்கு வேஸ்ட்டே அப்படின்னாலே நாங்கள் ராம்ராஜ் தான். ஸோ அதுதான் வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இதுதான் மாப்பிள்ளைக்கு அந்த சாரி. இது பொண்ணுக்கு, இது பையனுக்கு. ஸோ எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட மேரேஜ் மெமரிஸ்க்கு வந்து போயிடுவோம். ஸோ நான் அப்பப்போ அப்படிதான் மெமரிஸ். ம் ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸுங்களுக்கு வளையல். அப்புறம் இது நாங்கள் ரஃபீஸ்க்கு மெயின் ஃபங்க்ஷனுக்கு எடுத்தாலும் அப்பப்போ அடிஷ்னலாக நம்ம வியர் பண்ணுறதுக்கும் போ எடுத்துட்டோம் அப்படின்னா பெருசாக வந்து நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். இல்லைன்னா எப்போ நார்மலாக வந்துட்டு எங்கேயாவது போகணும் அப்படின்னா வந்து கலெக்ஷன்ஸே இல்லாத மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகணும் தேடிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து மெயின் ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா ரஃப்பாகவும் ஒரு ரெண்டு செட்டு வந்து எடுத்து வச்சுருப்போம். இது ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், அரக்கு கலர் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அது வந்து அக்கா எடுத்துட்டாங்க.
ஸோ இது நல்லாயிருக்கும் போட்டால். அதுக்கப்புறம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு வந்து கண்ணாடி வளையல் தான் போடுவோம் பொண்ணுக்கு வந்து. ஸோ அதனால் க்ரீன் கலர் எடுத்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வரவங்களுக்காக தட்டில் வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த டஜன் வந்து எடுத்திருக்கோம். அப்புறம் பொட்டு எது மேட்ச் ஆகுதோ அதுக்கு மேட்சாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிஷ்னலாகவும் தனியாக ஒரு பொட்டு பாக்ஸில் இருக்கிற மாதிரி வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கோம். இது மேட்ச் ஆச்சுன்னா இதுவே வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா தனியாக வாங்கிக்கலாம். அப்புறம் இது வந்து லாவண்யாக்கு, அக்கா பாப்பாவுக்கு, அவங்க ரெண்டு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பு இது சூப்பராக வந்து இருந்தது. ரெண்டு பேருக்கு மாட்டினா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் சாரீ மேட்சாக வந்து நெயில் பாலிஸு, அப்புறம் பேண்டு, அப்புறம் ஹேருக்கு வந்து இதுவே சூஸ் பண்ணிட்டோம். ஏன்னா எங்கள் சாரீக்கு வந்து இதுதான் மேட்சாக இருக்கும் அப்படின்றதுனால. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரஃப்பாக எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்கோம். பட் இன்னும் வந்து மெயினாக இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. நார்மலாக நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே நிறைய திங்ஸ் வந்து வாங்குவோம். சில விஷயங்களை வந்து மறந்துடுவோம். அது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னா எவ்வளோ வேலைகள் இருக்கும், அதுதான் வந்துட்டு மறந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா நோட் பண்ணி வச்சுட்டே வந்து வாங்கிட்டே இருக்கோம். ஸோ ஒருத்தர் மட்டுமே வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளால முடியாது சீக்கிரமாக. அதனால ஒவ்வொருத்தவங்களும் ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம். அக்கா, நான், அம்மா, அப்புறம் இன்னொரு அக்கா எல்லாருமே வந்து இன்னும் குழந்தைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் மட்டும் எடுக்கணும். சரி இப்போ இந்த வீக்ஸில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து மேரேஜ் பொண்ணோட சாரியும் பையனோட வேஷ்டி சட்டையும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு விளாக்ல பார்க்கலாம். அடுத்து என்ன விளாக் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் தான் வருது. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.